இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து காட்பாடி ரயில் நிலையத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், காட்பாடி ரயில் நிலையத்தில் இந்தியன் கொடி எப்படி இருக்குது பாருங்கள். இந்தியாவோட கொடி வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்குது. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப அருமையாக, சூப்பராக, கம்பீரமாக இருக்குது. நாம் இப்போது காட்பாடி ரயில் நிலையத்துக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, காட்பாடியிலேருந்து கேரளா செல்கிறதுக்காக நாம் இங்கே காட்பாடி ரயில் நிலையம் வந்திருக்கோம். ஹைதராபாத் கொல்லம் எக்ஸ்பிரஸ் வந்து கொண்டிருக்கு பாருங்கள். இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் தான் நாம் வந்து கேரளா பாலக்காடு வரைக்கும் நாம் போக போகிறோம். இந்த எக்ஸ்பிரஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் டைம் தான் வரும். இது ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயினில் தான் நாம் பயணிக்க போகிறோம். ஸ்லீப்பர் கோச் இந்த ட்ரெயினில் இருந்து நாம் பாலக்காடு செல்லலாம். இப்போ நான் வந்து பாலக்காடு ரயில் நிலையத்துக்கு வந்து விட்டேன். பாருங்கள், இதுதாங்க பாலக்காடு, கேரளா பாலக்காடு. இங்கேருந்து நாம் நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம்.